வணக்கம். நான் இந்த வீடியோவில் ஒரு கதை சொல்லுகின்றேன். இந்த கதையின் மூலமாக பல தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்பது நிச்சயம். வாருங்கள், வீடியோக்குள் போவோம். பாடசாலை முடிந்த பின் பரமசிவம் தன்னுடைய காரை கொண்டு வந்து தன் வீட்டின் முன்னே நிறுத்தினார். கார் கதவுகளை பூட்டிய பின் அந்த வீட்டின் முன் கதவை திறந்தார். திறந்தார், திறக்க முடியவில்லை. என்ன இது என்று மாறி மாறி திறப்பை பார்த்தார். திடீரென்று நினைவு திரும்பியவராய், ஐயோ, இது என்னுடைய வீடு இல்லையே, எப்படி எங்கே வந்தேன், எங்கே வந்திருக்கிறேன், எதுவுமே தெரியாமல் அப்படியே மங்கி போய் தன்னுடைய வீட்டு விலாசத்தை நினைத்து நினைத்து பார்க்கிறார். இப்போதுதான் ஞாபகம் வந்தவராய் திரும்பவும் காரை எடுத்துக்கொண்டு வீடு திரும்பினார். ஏற்கனவே வீட்டுக்கு வந்திருந்த மனைவி, என்ன இவ்வளவு நேரமும் எங்கே போனீங்கள் என்று கேட்கின்றார். நான் வீடு மாறி போயிட்டேன், என்னன்னு தெரியல, எனக்கு எங்களோட வீட்டு அட்ரஸ் மறந்து போயிட்டு இல்லைனா? ஆ, அப்படியா, எனக்கும் அப்படித்தான், சில வேளை மறக்குது, வயசாகுது இல்லையா என்று பரமசிவத்தை சமாதானப்படுத்தினாள் லீனா. மனதுக்குள் பெரும் போராட்டத்தை கொண்டு வந்தாள். ஏன் இப்படி ஒரு மறதி இவருக்கு வருகிறது? சில நாட்களாக அதிகமாக இருக்கிறதே. ஃப்ரிட்ஜுக்குள் கண்ணாடியை கொண்டு போய் வைக்கிறார், ஏதோ பேச வந்து ஒன்றுமில்லை என்ற விடயத்தை மறந்து விடுகிறார். பாடசாலையிலும் சில தவறுகள் நடப்பதாக ஆசிரியர்கள் சொல்வதை முன்னமே அறிந்திருந்த லீனா மெல்ல பரமசிவத்திடம் வந்து, நாங்கள் ஒருக்கா டாக்டர்கிட்ட போயிட்டு காட்டலாமா என்று கேட்டாள். சிச்சிச்சி, அது ஒன்றுமில்லை, எனக்கு ஒன்றுமில்லை, நாலஞ்சு நாளா நித்திரை இல்லை, அதான் நல்லா நித்திரை கொண்டா சரியாயிடும் என்றார் பரமசிவம். தெரியும் அப்பா, எதுக்கும் ஒருக்கா போய்த்தான் பாப்பமே என்றாள். சம்மதித்த பரமசிவம் டாக்டரிடம் சென்றார். பல பரிசோதனைகள் மூலம் நிலைமையை அறிந்த டாக்டர், பரமசிவத்துக்கு வந்திருக்கிறது டெமென்சியா என்று சொல்லப்படுகின்ற ஞாபக மறதி நோய். நான் சில மருந்துகள் எழுதி தருகிறேன். சில பயிற்சிகள் செய்வதற்கான ஆளை நியமிக்க வேண்டும். நான் தருகிற துண்டை கொடுத்து கொடுக்க குறிக்கப்பட்ட இடத்துக்கு கொண்டு கொடுங்கள். அவர்கள் இதற்குரிய ஆளை வீட்டுக்கு அனுப்புவாங்க. சில நாட்கள் பார்ப்போம், தேவையென்றால் ஹாஸ்பிட்டலில் நிற்க வேண்டி வரும், இப்போதைக்கு தேவையில்லை என்று சொன்னார். நோய் பற்றியும் நோயின் பாதிப்பு பற்றியும் அறியாத லீனா டாக்டரிடம் அப்பாயின்மெண்ட் எடுத்து டாக்டரை சந்திப்பதற்காக வருகின்றாள். டெமென்சியா என்றால் என்ன டாக்டர்? அந்த நோய் வருவதற்கு காரணம் எதுவாக இருக்கும்? பிளீஸ் இந்த நோய் பற்றிய விவரத்தை சொல்வீர்களா?
ஏனென்றால் இது பற்றி எனக்கு எதுவுமே தெரியாமல் இருக்கிறேன் என்று கேட்டாள். மூளையின் வளமையான செயற்பாடுகளில் பாதிப்பு ஏற்படுவதைத்தான் டிமென்சியா என்பார்கள். ஆள் மனதிலே ஒரு விடயம் ஓடிக்கொண்டே இருக்கும். இருபத்தி நாலு மணி நேரமும் அதை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருப்பார்கள். மூளையின் செல்கள் சிறிது சிறிதாக இறக்க ஆரம்பிக்கும். இதனால் மூளை தன்னுடைய வேலை செயற்பாட்டை இழந்து போகின்றது. மனதிலே குழப்பம், ஞாபக மறதி, பேச முடியாத நிலை, மனநிலையில் மாற்றங்கள், ஆளுமையில் மாற்றங்கள் இவையெல்லாம் வரும் என்று சொல்லுகின்றார். எப்படி ஆளுமையில் மாற்றம் வரும் டாக்டர் என்று அவள் கேட்டபோது, ஏன் எமக்கு எதுவுமே தெரியவில்லை, ஒன்றும் தெரியவில்லை, மூளை பிளாங்காக இருக்கின்றது என்றால் நாம் என்ன செய்வோம்? அப்படியே அடங்கி போவோம் இல்லையா? அதே நிலைமைதான் அவருக்கு ஏற்படும் என்று சொல்லுகின்றார். அல்ஸ்ஹைமர் டிமென்சியா நோயாளிகள் எல்லோருக்கும் மூளை செல்கள் இழக்க ஆரம்பிக்கும். அமெக்டாலா என்னும் ஞாபகங்கள் பதியப்படும் இடம் முதலிலே பாதிக்கப்படுகின்றது. இதற்கு ஒரு காரணம் மூளையினுடைய ரசாயனம் பற்றாக்குறையே. அசிரைல் காலின் என்னும் மூளையில் சுரக்கப்படுகின்ற ரசாயன பொருளானது ஒரு மூளை செல்லிலிருந்து இன்னொரு மூளை செல்லுக்கு செய்திகளை அனுப்பும். இதற்காக இவை உதவி செய்கின்றது. செல்களுடைய இழப்பால், அதாவது அழிந்து கொண்டு போவதனால் இந்த நோயாளிகளுக்கு இதனோட அளவு குறைகின்றது. இப்போது அளவு குறைகின்ற போது செய்திகளை பரிமாற்றம் செய்கின்ற அளவும் குறையும். இதனால் செய்கைகள், மொழி இவற்றையெல்லாம் பரிமாற்ற முடியாமல் போகின்றது. இதனால் ஞாபக சக்தி குறைகின்றது. இதைவிட இன்னும் ஒரு காரணம் என்னென்றால், மூளையிலே கெட்ட புரதங்கள் அதிகரித்து மூளையின் செல்களை சாக வைக்கின்றது. இந்த நோயாளிகளுக்குத்தான் இவை ஏற்படுகின்றது. இந்த நோயின் தாக்கத்தை தற்போது நிறுத்த முடியாமல் இருக்கின்றது. குறுகிய கால நினைவுகள் இழப்பதுதான் ஆரம்ப அறிகுறியாக இருக்கின்றது. முதல் ஞாபக மறதி, பிறகு போக போக மற்ற மூளை பகுதிகள் பாதிக்கப்படுதல், கதைப்பது, மற்ற வேலைகளை செய்வது போன்றவை எல்லாம் பாதிக்கப்படும். உடலிலே இயக்கம் அனைத்துக்கும் மூளைதானே ஆணை பிறப்பிக்கிறது, நீங்கள் தெரிஞ்சிருப்பீர்கள். ஆனால் அந்த மூளை செல்களை சாகின்ற போது மூளை தன்னையும் பாதுகாக்க முடியாது, தன்னுடைய உடலையும் பாதுகாக்க முடியாமல் போகின்றது. பொதுவாக ஒரு மனிதன் அறுபது வயதை தாண்டும் போது அஞ்சு வீதம், ஒவ்வொரு அஞ்சு வருடங்களுக்கும் இரண்டு மடங்காக தாக்கத்தை அனுபவிக்கிறான். எண்பது வயதாகும் போது இருபது இருபத்தஞ்சு வீதமாக அதிகரிக்கும். வயது உகந்தவர்களுக்கு இந்த பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆரம்பத்தில் குறுகிய கால நினைவிழப்பு, குழப்பங்கள் ஏற்படும். சில மணி நேரங்கள், நாட்கள், நிமிடங்களுக்கு முன் நடந்ததையே மறந்து விடுவார்கள். ஆனால் பழைய நினைவுகள் நன்றாக இருக்கும். இவ்வாறு நீண்ட விளக்கத்தை கொடுத்த டாக்டர், பயப்பட வேண்டாம், அப்படியொன்றும் அவ்வளவு விரைவாக பாதிப்பு ஏற்படாது என்று கூறினார். மனதிலே ஏக்கம், மாயமாய் வந்திருந்த கணவன் நோயின் தாக்கம், வாசிப்பை நேசித்து இசையை சுவைத்து நாளும் நல்ல காற்றை சுவாசிக்க நடைப்பயிற்சி செய்து தன்னுடைய மக்களை பெற்று வளமாக வாழ்ந்த இவருக்கா இப்படி நோய் வந்திருக்கிறது? இதிலே இருந்த பாரத்தை சுமக்க முடியாது தெருவோரம் இருந்த இருக்கையில் அப்படியே அமர்ந்து விட்டாள் லீனா. சுற்றித் திரிகின்ற மனிதர்கள் எல்லோரும் தமக்குள் எத்தனையோ நோய்களை தாங்கிக் கொண்டுதான் திரிகிறார்கள் என்று நினைத்து பார்த்தாள். தனக்குள்ளேயே கணக்கு போட்டாள். தொடரும் நாட்களிலே இவரை கண்காணிக்கப் போகின்ற பொறுப்பு, பாரிய பொறுப்பு எனக்கு இருக்கிறது. உண்மைகளை பிள்ளைகளிடம் கூற வேண்டும். அமைதியாக இவரிடம் நோய் பற்றி சிறிது அறியத்தர வேண்டும். பொதுவாக வாசிப்பில் நுழைந்திருக்கும் இவருக்கு நான் ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. ஆனாலும் அவர் மனதை மகிழ்ச்சியுடன் வைத்திருக்க வேண்டியது என்னுடைய கடமை இல்லையா? சிந்தித்து கவலைப்பட்டு ஒன்றுமே ஆகப்போவதில்லை. இனி வரும் காலங்களில் எப்படி திட்டமிட வேண்டும் என்பதை அவசியம் அறிய வேண்டும் என்று துணிந்து எழுந்து நடந்தாள் லீனா. வீட்டுக்குள் நுழைந்த லீனாவை காத்திருந்த பரமசிவம் தொலைக்காட்சியில் மூளையை புதைத்திருந்தார். செய்தியில் நடந்த விடயங்களை லீனாவிடம் எடுத்துரைப்பது இவருடைய வழக்கமாக இருந்தது. அன்றும், ஆ லீனா, எங்கு போயிருந்தாய்? கடைக்கு சாமான்கள் வாங்குவதற்காக போயிருந்தேன். இடையில் சிந்துவை சந்தித்தேன். நேரம் போவது தெரியாமல் அவனுடன் பேசியிருந்து விட்டு வந்ததாலே கடை பூட்டும் நேரத்தை பார்க்கவில்லை. என்ன நியூஸ் பாக்குறீங்களா? என்ன நடந்தது? ஹம் அதுவா உன்னிட்ட சொல்ல வேணும் என்றிருந்த நான். அன்றைக்கு அமெரிக்காவில பம்ப் அடிச்சா சொன்னாங்களே, அதுல தாக்கமாக ஏதோ இப்போதான் பார்த்தேன், அதுக்குள்ள மறந்துட்டு உன்னிட்ட சொல்ல வேணும் என்று நினைச்சேன் ஏதோ என்றார் பரமசிவம். சரி சரி விடுங்க, திரும்பவும் வீடியோ டெக்ஸ்ட்ல பாப்போம், நான் சாப்பாடு செய்யறேன் என்று சொல்லிய லீனா சமையலறை சென்றாள். மனமோ படபடவென்று அடித்துக் கொண்டிருந்தது. இப்படி கொஞ்ச நாட்களாக பரமசிவத்துக்கு இருப்பதை அன்று அவள் நினைத்து பார்க்கின்றாள். இரவு உணவு தயாரானது. வழமையாக இரவு உணவு உண்பதற்காக பிள்ளைகள் அனைவரும் வந்து ஒன்றாக அமர்ந்து விட்டார்கள். ஆறு பிள்ளைகளை பெற்றெடுத்த பரமசிவத்திற்கு இப்போது இரண்டு பிள்ளைகளே அவருடன் வாழ்கின்றார்கள். மற்றவர்கள் பட்டப்படிப்புக்காக காரணமாக வேறு வேறு நகரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் சாப்பாட்டு மேசையில் உணவருந்த அமர்ந்தனர். சுவாரஸ்யமாக சிரித்து பேசி ஒரு மணித்தியால உணவு மேசை கலகலப்பாகியது. ஆனால் பரமசிவத்துடன் பழைய கலகலப்பு குறைந்திருப்பதை பிள்ளைகள் அவனித்தார்கள்.
என்னப்பா இன்றைக்கு போரிங்கா இருக்கிறீங்க, சாப்பாடு சரியில்லையா பா, சொல்லுங்கப்பா என்று கேட்க பிள்ளைகளுடைய மேசையில் ஓங்கி அடித்தார் பரமசிவம். என்ன அமைதியாக இருக்க விடுங்கள் என்று கத்தினார். என்றுமே இப்படி அப்பா நடக்காது, இன்று இப்படி நடந்த விதம் பிள்ளைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியது. சாப்பாட்டை அப்படியே விட்டபடி அழுது கொண்டு போனார்கள். கடைசி குட்டி ரோசி, அவள் பின்னால் மகன் ரதன் எதுவுமே பேசாமல் கோபத்துடன் சென்றான். இதை பார்த்து கொண்டிருந்த லீனா மெதுவாக பரமசிவம் பக்கத்தில் வந்து அவர் தோள்களை அணைத்தாள். சிறு குழந்தை போல் அவள் நெஞ்சுக்குள் முகம் புதைத்து பரமசிவம் தேம்பி தேம்பி அழுதார். ஒன்றுமில்லப்பா, ஒன்றுமில்ல. பிள்ளைகளுக்கு எம்முடைய டென்ஷன் விளங்காது. அவங்க எங்களோட இருக்கிற நேரம் கொஞ்சம், அது கிடைக்காம போனா கவலைப்படுவாங்க தானே, விடுங்க, அவங்க எங்கட பிள்ளைகள், கொஞ்ச நேரத்துல எல்லாம் மறந்து போயிரும், அப்பா என்று ஓடி வருவாங்க. Take it easy. இப்படி லீனா சொன்ன போது, இல்ல லீனா, எனக்கு எப்படி எப்படி அப்படி ஒரு கோபம் வந்தது, என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல. It's okay please, அதை விடுங்க, வாங்க நாங்க கொஞ்ச நேரம் ஏதாவது விளையாடுவோம் என்றபடி மூளைக்கு வேலை கொடுக்கும் ஒரு விளையாட்டை எடுத்து இருவரும் விளையாடினார்கள். காலத்தின் போக்கில் பரமசிவம் வாழ்க்கை முறையிலே பல மாற்றங்கள் ஏற்படத் தொடங்கின. முதலில் வேலையிலிருந்து நிரந்தர ஓய்வை பெற்றுக்கொண்டார். பரமசிவம் இசை பயிற்றுவித்த ஆசிரியர். அறுபத்தி ரெண்டு வயதான அவரை பார்க்கும்போது இப்போதெல்லாம் எண்பத்தி ரெண்டு வயதானவர் போல் காட்சியளிக்கின்றார். சுத்த காற்றை சுவாசிக்க காட்டுப்பகுதியில் நடைப்பயிற்சி, சுகாதார உணவு, பிள்ளைகளுடன் பொழுதுபோக்கு, பியானோ இசையை மனமுருக வாசிக்கும் கலை என தன்னுடைய வாழ்க்கையை இன்பமாக கழித்த பரமசிவத்தின் வாழ்க்கையை காலம் அப்படியே திருப்பி போட்டது. லீனா கூட வேலை நேரத்தை குறைத்து இரண்டு நாட்களே வேலைக்கு சென்று வந்தாள். அவ்வேளையில் வீட்டு திறப்பை தன்னுடைய கொண்டு போய் விடுவாள். அவசியம் இல்லாமல் வீட்டை விட்டு வெளியே போய்விட்டால் இடம் தெரியாமல் அலைந்து விடுவார் என்ற பயம் அவளுக்கு தற்போது அதிகமாகியிருந்தது. ஒரு நாள் நித்திரை இல்லாமல் திரும்பி திரும்பி புரண்டு கொண்டிருந்தார் பரமசிவம். காலையில் எழுந்து லீனா காலை உணவு தயாரித்து பிள்ளைகளை பாடசாலைக்கு அனுப்பிய பின் படுக்கை அறையினுள் வந்தாள். அங்கே பரமசிவம் ஏதோ தேடிக்கொண்டிருந்தார். என்ன தேடுறீங்க என்று அன்புடன் கேட்டாள் லீனா. என்னுடைய தலையணைய இங்கதான் வச்சேனா, ஆரோ களவெடுத்துட்டு போயிட்டாங்க, ரதை தான் எடுத்திருக்க வேணும், இல்லாட்டி ஆரோ களவெடுத்துட்டாங்க, இப்ப என்ற தலையணை வேணும் என்று அடம் பிடித்து திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தார். கட்டிலே கிடந்த தலையணையை காணவில்லை என்று தேடிக்கொண்டிருந்தார். தன்னுடைய தலையணை இதுதான் என்று மறந்த நிலையில் அதற்கான காரணத்தை பிறரிடம் பழி போடுகின்ற இவருடைய நிலையை கண்ட லீனா, இங்க பாருங்க, இந்த இருக்குது உங்களுடைய தலையணை, இதுதான் உங்களுடையது, யாருமே எடுக்கவில்லை என்றபடி கையிலே தலையணையை கொடுத்தாள். வாங்க குளிச்சுட்டு சாப்பிடுவோம். இப்போதெல்லாம் பரமசிவத்துக்கு தனியே குளிக்க கூட முடிவதில்லை. மறதி என்பதை தாண்டி தன்னுடைய வேலைகளை செய்வதற்கு கூட அவரால் முடிவதில்லை. யாராவது ஞாபகப்படுத்தினால் அன்றி அவரால் குளிப்பதற்கு சாப்பிடுவதற்கு கூட தெரியாமல் போய்விடுகின்றது.
வேலை செய்கின்ற செய்திகளை கூட தன்னுடைய உறுப்புகளுக்கு மூளை தெரிவிக்க மறந்து விடுகின்றது. குளித்து உடை மாற்றி உணவை உண்ட பின் அவருக்காக கொடுக்கப்பட்ட குளிசையை கொடுத்த லீனா அவரது பதட்டம் நீங்கிய பின், பரம், நான் இன்றைக்கு வேலைக்கு போக வேண்டும், உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமென்றால் நான் திரும்ப வரும் வரை ஒரு லேடி இங்கு வந்து நிற்பா, அவ உங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வா என்று லீனா சொல்லி முடிப்பதற்கு முன்னமே, இல்லை இல்லை, இங்க யாரும் வர வேணாம், என்னுடைய வேலையை நான் செய்வேன், நானும் ஒன்றும் வருத்தக்காரன் இல்லை, யாரும் வர தேவையில்லை. இதை திரும்ப திரும்ப பத்து தடவை சொல்லியிருப்பார். இது நோயின் தாக்கம் என்பதை அறிந்து கொண்ட லீனா பேசுவதை திரும்ப திரும்ப பேசுவது தற்போது அவருடைய பழக்கமாகவே இருந்தது. இதை சொன்னேன் என்பதை மறந்து விடுகின்றார். திரும்பவும் ஒப்புவிக்கின்றார். இல்ல பரம், இங்கு வருபவர் என்னுடைய நண்பிதான், அவரும் டீச்சராக இருந்தவர்தான், உங்களுக்கு உதவி செய்வதற்காக மட்டுமல்ல, நானும் பிள்ளைகளும் இல்லாத போது நீங்கள் அவருடன் பேசிக் கொண்டிருக்கலாம், தனியே இருக்காமல் இருப்பது போல் இருக்கும், வந்ததின் பின் அவர் போய்விடுவார் என்றவாறு ஆறுதல் படுத்தினாள். வேலைக்காக நியமிக்கப்பட்ட பெண் சுஜா அங்கு வந்தாள். இருவரிடமும் கைகுலுக்கி வணக்கத்தை தெரிவித்தாள் லீனா. பரமசிவத்திடம் அறிமுகப்படுத்தினார். கண்களால் சுஜாவிடன் அனுமதி பெற்று விடை பெற்றால். அருகே சென்ற சுஜா, எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்டாள். நல்லம் என்ற பதில் சொன்னார். மீண்டும் பல கேள்விகள் சுஜா கேட்டபோது எந்தவித பதிலையும் பரமசிவம் சொல்லவில்லை. படுக்கப் போவதாக சொல்லி வரவேற்பறை சோபாவில் அமர்ந்தார். போர்த்துவதற்கான போர்வையை பல தடவை எடுப்பதும் விழுத்துவதுமாக இருந்தவரிடம் நான் உதவி செய்யலாமா என்று சுஜா கேட்டபோது ஆம் என்றார். அவரை படுக்க போர்த்திவிட்டு தொலைக்காட்சியை போட்டுவிட்டால் சரி நீங்கள் போகலாம் என்று பரமசிவம் கட்டளை பிறப்பித்தார். ஓகே என்று சிரித்தவளாய் மறு அறையினுள் போய் அமர்ந்தாள் சுஜா. அடிக்கடி அவரின் நிலையை பார்த்தபடி இருந்தாள். இவ்வாறாக சுஜாவின் கவனிப்பில் நாட்கள் கரைந்து போன போது சுஜாவால் உணர முடிந்தது பரமசிவத்தால் நீண்ட நாட்கள் வீட்டில் இருக்க முடியாது என்னும் விடயத்தை. ஒரு நாள் லீனா போன பின் உணவருந்த மேசையில் இருந்தவர் பானில் பட்டர் பூசும் கத்தியை ஜேமுக்குள் விட்டார். கத்தியை ஆட்டி ஆட்டி தேநீருக்குள் சீனி கலக்குவது போல் கலக்கினார். திரும்ப எடுத்த கத்தியை பானில் தட்டி தட்டி பூசினார். பார்த்து கொண்டிருந்த சுஜா அவரின் கையை பிடித்து உதவி செய்ய நினைத்தாள். ஆனால் சுஜாவின் கையை தட்டிவிட்ட பரமசிவம் எதுவுமே சொல்லாமல் மேலும் தனது வேலையை தொடர்ந்தார். இரண்டு மணித்தியாலங்களாக இரண்டு துண்டுகள் பான் சாப்பிடும் பரமசிவத்தை நினைக்க சுஜாவுக்கு கவலையாக இருந்தது. ஏதோ ஒரு விடயத்தை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டே இருந்தார். அவர் எதை சொல்கிறார் என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவராலேயே புரிந்து கொள்ள முடியவில்லை. உணவருந்திய பின் எழுந்தவர் வீட்டின் மேல்மாடி கீழ்ப்பகுதி என்று எதையோ தேடுவது போல் அலைந்து கொண்டிருந்தார். தன்னுடைய அறையினுள் சென்று கதவை ஜன்னலை திறப்பதையும் மூடுவதுமாக முயற்சி செய்து கொண்டிருந்தார். மூட வேண்டுமா திறக்க வேண்டுமா என்பதை அவராலே முடிவு செய்ய முடியவில்லை.
சமையலறைக்குள் ஓடி வருவதும் அடுப்பை போடுவதும் அதை அப்படியே விட்டுவிட்டு மேலே போவதுமாக அவரால் மனம் ஒருநிலைப்பட முடியவில்லை. ஒருவாறு அமைதிப்படுத்தும் குளிசையை சுஜா கொடுத்ததும் மேல் மாடியில் மகனுடைய அறையை தன்னுடைய அறை என்று எண்ணியவராய் கட்டிலிலே படுத்துவிட்டார். படுத்தவுடன் குளிசையின் வீரியத்தில் உடனே தூங்கி போனார். மெதுவாக போர்வை எடுத்து போர்த்திய சுஜா அமைதியடைந்தவளாய் திரும்பிய போது மகள் ரோசி அவ்வறையினுள் சென்றாள். வெளியே வந்த சுஜா திரும்பி ரோசியை பார்த்தாள். ரோசி தன்னுடைய கைகளை பிடித்துக்கொண்டு அழுது கொண்டிருந்தாள். நித்திரையின் போது மட்டும் தந்தையின் ஸ்பரிசத்தை பெறக்கூடிய நிலையில் இருக்கும் பிள்ளைகளை நினைத்து மனம் மிகவும் கலங்கிய நிலையில் வீட்டுக்கு வந்த லீனாவுடன் அனைத்தையும் சொல்லிவிட்டு வீடு திரும்பினாள் சுஜா. இவ்வாறாக நாட்கள் கடந்து கொண்டிருக்கின்றது. அன்று ஒரு நாள் சுஜா இறுதியாக பரமசிவத்தை பார்த்த நாள். இரவு முழுக்க நித்திர சொல்லவே இல்லை, இப்பதான் தூங்குறார், இப்போது எழுந்திருக்க மாட்டார், கொஞ்சம் கவனிச்சு கொள்ளுங்க என்று சொல்லிக்கொண்டு லீனா சுஜாவிடம் பரமசிவத்தை ஒப்படைத்து விட்டு வேலைக்கு போகின்றாள். நேரமாகியும் இவர் எழுந்திருக்கவில்லையே என்று பரமசிவத்தை பார்ப்பதற்காக அறைக்குள்ளே செல்கின்றாள் சுஜா. அங்கு குளியலறை என்ற எண்ணத்துடன் மலம் கழிப்பதற்காக அமர்ந்திருந்த பரமசிவத்தை ஓடிச் சென்று அழைத்து கொண்டு போய் குளியலறைக்குள் விட்டாள். நீண்ட நேரமாக கதவு திறக்கப்படாத காரணத்தினால் கதவை திறந்து பார்த்தபோது பரமசிவம் காற்சட்டை என்று நினைத்து துவாயை எடுத்து போடுவதற்கு நீண்ட நேரம் முயற்சி செய்து கொண்டிருப்பதே தெரிந்தது. இங்க பாருங்க பரமசிவம், இது துவாய், இங்கே இருக்கிறது உங்கள் காற்சட்டை என்று எடுத்துக் கொடுத்தாள். அப்போது சுஜாவின் கைகளை பரமசிவம் தட்டிவிட்டார். அருகே வைத்துவிட்டு வந்த சுஜா திரும்பவும் சென்று பார்த்தபோது அக்காற்சட்டையை எடுத்து போட்டுக் கொண்டிருந்தார். அந்த வேளை திரும்பி வந்த லீனாவிடம் பரமசிவத்தை ஒப்படைத்துவிட்டு வீடு திரும்பிய சுஜா அடுத்த வாரம் அவரிடம் போவதற்கு முயற்சித்த போது அவர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார் என்ற செய்தி சுஜாவிற்கு அறிவிக்கப்பட்டது. அன்றொரு நாள் சுஜா லீனாவை தொலைபேசியில் அழைத்தாள். லீனா, பரமசிவம் சுகம் எப்படி? எனக்கு நேரம் கிடைக்கவில்லை, அதனால் உன்னை தொடர்பு கொள்ளவில்லை என்றாள். சுஜா, நேரம் கிடைத்தால் இன்று கோப்பி கடையில் சந்திப்போமா? வந்து எல்லாம் சொல்லுகிறேன், நாலு மணிக்கு வா என்று கோப்பி கடையின் விலாசத்தை தந்தாள். கோப்பியை பருகியபடி இருவரும் அமர்ந்திருந்தனர். லீனா முகத்தில் இறுக்கம் இருந்தது. இனிமேல் என்னுடைய குடும்பத்தையும் குழந்தைகளையும் தனியே கவனிக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கின்றது. அவளாகவே தொடங்கினாள். கண்ணீர் முத்துக்கள் கன்னங்களில் படரத் தொடங்கியது.
It's okay, அமைதியடை லீனா என்று சொல்லி சுஜா லீனாவை அமைதிப்படுத்த, இதுதான் நடக்க வேண்டும் என்ற விதி இருந்தால் தடுக்க முடியாது என்று மீண்டும் சுஜா ஆறுதல் படுத்தினாள். அவரை மருத்துவமனையில் வைத்து பராமரிக்க எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமில்லை. அவருக்கு வேறு ஒரு நோயும் இல்லை. ஆனால் பிள்ளைகள் வீட்டுல சுதந்திரமாக இருக்க முடியல, சத்தமாக கதைக்க முடியாது, பூனை போல் பதுங்கிக் கொண்டேதான் வாழ வேண்டும். எந்த அவசரம் என்றாலும் தனியே அவரை விட்டு செல்ல முடிகிறதில்லை. கதவை திறந்து ஓடிவிடுகிறார். தண்ணீர், குக்கர் எல்லாம் கரண்ட் கட் பண்ணித்தான் வைக்க வேண்டியிருக்கிறது. எல்லாத்தையும் விட ஹாலுக்குள் மலசலம் கழிக்க தொடங்கிவிட்டார். ஏனென்றால் பாத்ரூம் எங்கே இருக்கிறன்னு அவருக்கு தெரியல. இப்படி பல பிரச்சனைகள். அதனாலதான் வயோதிப மடத்துல ஸ்பெஷல் பிரிவுல காசு மேலதிகமாக கட்டி விட்டிருக்கிறேன். சுஜா, அவருக்கு என்ன கூட சில சமயங்கள் யாருன்னு தெரியல என்று விக்கி விக்கி அழுதாள். அவளை அருகே போய் இறுக கட்டி அணைத்தபடி, கவலைப்படாதே, எனக்கு என்ன ஆறுதல் சொல்றேன்னு தெரியவில்லை, மனதை தேற்றிக்கொள் என்றாள் சுஜா. அப்பாக்கு பிள்ளைகளை தெரியாது போல கொடுமை இந்த உலகத்தில இருக்கா? பிள்ளைகளால் தாங்க முடியவில்லை சுஜா. இந்த நோயை குணப்படுத்த முடியாது, தள்ளி போடலாம் என்று டாக்டர் சொல்றார். இப்போதெல்லாம் அவர் நிசப்தமாக ஒரே இடத்துல கண்ணை மூடிக்கொண்டிருக்கிறார். அவருடைய மூல நினைவுகள் எல்லாவற்றையும் இழந்து விட்டார். நடக்க தெரியாது, பேச தெரியாது, அடுத்த வார்த்தை வர முடியாது. விக்கித்து நின்றாள். வாழ்க்கையில் ஏற்படும் சில கவலைகளுக்கு யாராலும் ஆறுதல் படுத்த முடியாது. அவர்களே ஆசுவாசப்பட வேண்டியிருக்கிறது. இதைத்தான் நரக வேதனை என்பார்களோ? நீண்ட சம்பாசனையின் பின் இருவரும் விடை பெற்றனர். இந்த நோய் சிறிது சிறிதாக ஒருவரை கொல்லும் என்பது நிச்சயம் இல்லை. தேங்காய் எண்ணெய் ஒரு நல்ல மருந்தாக இருக்கிறது என்பதை காலம் தாழ்த்தியே சுஜாவால் அறிந்து கொள்ள முடிந்தது. நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். நன்றி.